ஒவ்வொரு படத்துக்குமே கோடிகளில் சம்பளம் மாறதான் விஜய் அவர்களுக்கு. அப்போ அஜித்தோட நிலைமை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதாவது கோலிவுட்ல ஒரே நேரத்தில் தங்களுடைய கெரியரை ஸ்டார்ட் பண்ணவங்க தான் விஜய் அண்ட் அஜித். அவங்கள தொடர்ந்து நடிப்பில் வந்து கவனம் செலுத்திக்கிட்டே இருந்தாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால கோலிவுட்ல அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகரா விஜய் அவர்கள் இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷத்துல தமிழ் சினிமால விஜய் அண்ட் அஜித் ரெண்டு பேருமே சேர்ந்து அறிமுகமானாங்க. விஜயோடைய அப்பா டைரக்டர் சந்திரசேகர் அப்படின்ற ஒரு காரணத்தினால தொடர்ச்சியா படம் எடுத்து அவர் கோலிவுட்ல தக்க வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி பாடுபட்டாரு. அதே நேரத்துல அஜித் அவர்கள் ஒரு பக்கம் தனியா போராடி வாய்ப்புகளை வந்து கையகப்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலுமே தொடர்ச்சியா அப்பா இயக்கத்துல நடிச்சாலும் கூட விஜயோடைய நடிப்புகளால வாய்ப்புகள்லாம் சில வந்திருக்கும் இல்லையா, அதை வச்சுதான் வந்து விஜய் இன்னும் தொடர்ச்சியா நிறைய படங்களை நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலுமே கூட அஜித் அவர்கள் வந்து ரேஸ், துப்பாக்கி சுடுறது அப்படின்ற மாதிரி சில கவனம் சிதறிட்டு இருக்கிறதுனால அதுல நடக்கக்கூடிய விபத்துக்கள் காரணமா இவருக்கு இருக்கக்கூடிய சில வாய்ப்புகள் ரொம்ப மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் கோலிவுட்ல இப்ப முன்னணி நடிகரா தன்னை நிலைநிறுத்திட்டு இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அவருடைய விடாமுயற்சி காரணமா வந்து என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கோடிகள்ல வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் இப்போ அவரோட நடிப்புல வந்து குட் பேட் அக்லி அப்படின்ற திரைப்படம் வந்து உருவாயிட்டு இருந்திருக்கு. அண்ட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அஜித்தோடைய சம்பளம் என்ன அப்படின்னா நூத்தி அறுபத்தி மூணு கோடி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா ராசியான நம்பர் மூணு அப்படின்றதுனால மூணுல முடிகிற மாதிரி தான் சம்பளம் வேணும் அப்படின்ற மாதிரி அஜித் கணக்கு போட்டு வாங்குறாராமா. அதே மாதிரி இவருக்கு ஈக்குவலா வாங்கக்கூடிய ஒரு நபர் யாரு அப்படின்னா விஜயோடைய சம்பளம் தான். பட் கணிசமா வந்து உயர்ந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டாக் இருக்கு. லியோ படத்துக்கு விஜய் அவர்களுடைய சேலரி நூத்தி ஐம்பது கோடி வந்து பேசப்பட்டுச்சாம். அவர் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய இப்ப நடிக்கக்கூடிய ஒரு படத்துக்கு இருநூறு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமா வந்து விஜய் வாங்குற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டாக் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தளபதி அறுபத்தி ஒன்பது படத்துக்காக அவருக்கான சம்பளம் இருநூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் பேசப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டாக் இருக்கு. சோ ஆக மொத்தத்துல சம்பளம் யார் அதிகமா வாங்குனாங்க அப்படின்னு பார்த்தா விஜய் தான் டாப்ல இருக்காராம்.